ஸ்ரீ சஞ்சீவினி பால ஹனுமான் ஜெயந்தி தின விழா தாராவி பகுதியில் கோலாகலமாக நடைபெற்றது. தாராவி பிஎம்ஜிபி காலனி கட்டிடம் எண் 5B அருகில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ சஞ்சீவினி பால ஹனுமான் கோவிலில் ஏப்ரல் 23ஆம் தேதி காலை நடைபெற்ற 10வது ஆண்டு ஜெயந்தி விழா நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக மும்பை பாஜக பொதுச் செயலாளர் சஞ்சய் உபாத்யாய் கலந்து கொண்டு மகா அலங்கார பூஜையில் பங்கேற்று அன்னதானத்தை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கு வருகை தந்த சஞ்சய் உபாத்யாய் பட்டாசுகள் வெடித்து உற்சாகமாக அழைத்து வரப்பட்டார். அவருக்கு பொன்னாடை மற்றும் மலர் கிரீடம், ஆளுயர மாலை அணிவித்து சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் ஆர்ட் ஆஃப் லிவிங் ரவிசங்கர் குழுவின் பஜனை இடம்பெற்று இருந்தது. அனுமன் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு கோவில் வளாகம் மலர்கள் மற்றும் தோரணங்களால் சிறப்பாக அலங்கரிக்கப்பட்டு இருந்தது. பூஜையில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக பாஜக பிரமுகர் திவ்யா டோலே, NS Velu, Maharashtra citizen forum தலைவர் SA Sundar, தென்னிந்திய முக்குலத்தோர் மகாஜன சங்க தலைவர் PS Pattathevar, Bombay தென்னிந்திய ஆதி திராவிட மகாஜன சங்க முன்னாள் தலைவர் KV Ashokkumar, Dharavi ward 187 Shiv Sena சாக்கா பிரமுக் முத்துப்பட்டன், பம்பாய் ஆதி திராவிட மகாஜன சங்க தலைவர் SP Anand, Tirunelveli Thachanamara Nadar சங்க மும்பை கிளை சேர்மன் MS Kasilingam Nadar, துணை சேர்மன் மகேந்திரன் ராமராஜா, பொருளாளர் MCK Ponraj, இந்திய பேனா நண்பர் பேரவை நிறுவனர் தலைவர் M Karun, NTR foundation Maharashtra மாநில தலைவர் புவனேஷ், பொதுச் செயலாளர் RS மணி, கணேஷ், மகாராஜன், முருகன், சிவா டெய்லர், செந்தில் சிம்லா, நல்லதம்பி, மாரிப்பிள்ளை, வெள்ளத்தாய் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். சிறப்பு அழைப்பாளர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கப்பட்டனர். ஹனுமன் ஜெயந்தி விழாவை ஆண்டுதோறும் சிறப்பாக நடத்தி வரும் ஸ்ரீ சஞ்சீவினி பால ஹனுமான் மித்ர மண்டல் தலைவர் அக்னி பாண்டியனுக்கு சஞ்சய் உபாத்யாய் பொன்னாடை அணிவித்து பாராட்டு தெரிவித்தார். ஹனுமன் ஜெயந்தி விழாவில் ஏராளமான பக்தர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். ஹனுமன் ஜெயந்தி விழா நிகழ்ச்சி ஏற்பாடுகளை அருள்மிகு ஸ்ரீ சஞ்சீவினி பால ஹனுமான் கோவில் மற்றும் மித்ர மண்டல் தலைவர் ஏ. அக்னிபாண்டியன் வெகு சிறப்பாக செய்திருந்தார்.